மத்தேயு சுவிசேஷம் மூணாவது அதிகாரம் பதினொன்னாவது வசனத்துல yeshua சொல்றார்.
மனம் திரும்புதலுக்கென்று நான் ஜலத்தினால் உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுக்கிறேன்.
ஆமென்.
எனக்கு பின் வருகிறவரோ என்னிலும் வல்லவராயிருக்கிறார். அவருடைய பாதரட்சிகளை சுமக்கிறதற்கு நான் பாத்திரன் அல்ல. அவர் பரிசுத்த ஆவியினாலும் அக்கினியினாலும் உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுப்பார்.
ஆமென். ஆ, இப்ப இங்க ரெண்டு காரியத்தை சொல்றாரு. நான் ஜலத்தினால ஞானஸ்நானம் கொடுப்பேன், ஆனா எனக்கு பின்வருகிறவர் எப்படி கொடுப்பாரு? பரிசுத்த ஆவியினாலும் அக்கினியினாலும் ஞானஸ்நானம் கொடுக்கிறார். இந்த ஞானஸ்நானத்தை பெற்றா அடுத்து பரிசுத்த ஆவி. Praise yeshua. இதுக்கு தான் yeshua சொல்றாரு. யோவான் சுவிசேஷம் மூணாவது அதிகாரம் அதனுடைய அஞ்சாவது வசனத்தை வாசிக்கிற நேரம் தெரியும்.
யாஷ் yeshua பிரயுத்தரமாக, ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால்
ஆமென். ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால்,
தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன்.
ஆ அப்ப புரிஞ்சுங்க, yeshuaன்னு ஒருத்தர் பிறந்தார். பிறந்தவரை மேசியா என்று ஏற்றுக்கொள்ள வேண்டுமானால் உன்னிடத்தில் பரிசுத்த ஆவி இருக்கணும். அல்லேலூயா. ரெண்டாவது, yeshua மேசியாவுடைய நாமத்துல தான் உனக்கு பாவ மன்னிப்பு. yeshua தான் மெய்யான தேவன் என்று சொல்லும், அதுல உனக்கு நீ பரிசுத்த ஆவியை நீ பெற்றுக்கொள்ளணும். அப்பதான் yeshua மேசியாவுடைய நாமத்துல பாவ மன்னிப்புக்குன்னு உனக்கு ஞானஸ்நானம் கிடைக்கும். அப்ப இருக்கிற பரிசுத்த ஆவியானவர் தன் வரத்தை கொடுப்பார். மூணாவது, பரிசுத்த ஆவியினாலும் அக்கினியினாலும் ஞானஸ்நானம். இது ரெண்டு ஞானஸ்நானம். அல்லேலூயா. இந்த அக்கினியினால ஞானஸ்நானம் பெறுகிற போது நீ பரிசுத்தாவி இருந்தாதான் அக்கினியில ஞானஸ்நானம் உனக்கு நடக்கும். அல்லேலூயா. ஒண்ணு தெரிஞ்சுங்க, யார்கிட்டையும் பரிசுத்த ஆவியானவர் நிரந்தரமா இருக்க மாட்டார். இன்னைக்கு எல்லா பாஸ்டரும் சொல்றாங்க, எல்லா வேத பண்டிதர்களும் சொல்றாங்க, தேவன் நம்மோடு கூட இருக்கிறார், தேவன் நம்மோடு கூட இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டே இருப்பாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை? நான் இந்த காரியத்துக்குள்ளால என்ன நான் எடுத்துக்கிறேன், பாவம் யாரையும் சொல்லலை. ஏன்னா செய்திக்கு போறதுக்கு முன்னாடி நமக்கு பரிசுத்தாவியானவருடைய கிரியை சரியா தெரியல அப்படின்னா பரிசுத்தாவியை உங்களால் என்ன செய்ய முடியாது, ஏற்றுக்கிட்டு அவருடைய சித்தத்தை நீங்க செய்ய முடியாது. நான் இப்போது என் மனைவியோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்.
பரிசுத்த ஆவி இருப்பாரா? நான் என்னுடைய பிள்ளைகளோடு கூட ஐக்கியமா இருக்கிறேன், பரிசுத்த ஆவி இருப்பாரா? இல்ல. என் மனைவியோடு கூட இருந்து அவளுக்கு பிரியமானவனாய் அவளுடைய மனவிருப்பத்தை நிறைவேற்றுகிறவனாய் ஒரு புருஷன் இருக்கிறான் என்று சொன்னால் நிச்சயமாய் அங்கே பரிசுத்த ஆவி இருக்காது. இரண்டாவது, பிள்ளைகளோடு கூட ஐக்கியமாய் இருந்து தேவ சமூகத்தை மறந்து பாசத்தை பிள்ளைகள் வைத்து பிள்ளைகளுக்காக நீ எதையாவது செய்கிறாய் என்று சொன்னால் அந்த இடத்திலையும் பரிசுத்த ஆவி உன்னிட்ட இருக்காது. சரி, நீ ஒன்ன மறந்து சாப்பாட்டுக்கு வேலை செஞ்சிட்டு இருக்கிற, வேலை செய்யற இடத்துல பொய்யெல்லாம் சொல்ற, நூறு ரூபாய்க்கு வாங்கின பொருளை ஐநூறு ரூபாய்க்கு விற்கிற, பொய்யா இல்லையா? பொய். அந்த பொய்யை சொல்ற நேரம் பரிசுத்த ஆவியானவர் உன்கிட்ட இருப்பாரா? ஆமீன். பொய் பேசுகிறவருடைய வாய் அடைபடும் என்று சொன்னார். நான் யாரை சொல்றேன்னா அப்பாவி விசுவாசிகளை சொல்லல, என் போன்ற வேதத்தை அறிந்த வேத பண்டிதர்களை பார்த்து சொல்லுகிறேன். கட்டின மனைவியிடத்தில் உண்மை பேசுகிற புருஷன் இருக்கிறானா? பெற்ற பிள்ளைகளிடத்தில் உண்மை பேசுகிற புருஷன் இருக்கிறானா? கட்டின புருஷனிடத்தில் உண்மை பேசுகிற மனைவி இருக்கிறதா? பெற்ற தாய் தகப்பனிடத்தில் உண்மை பேசுகிற கூடிய பிள்ளைகள் இருக்கிறார்களா? வேத பண்டிதர்களே சரியில்லை என்று சொன்னால் விசுவாசிகள் எப்படி சரியா இருப்பார்கள்? இது நீங்கள் சரியா புரியணும். ஏன்னா எப்பவுமே ஆவியானவர் நம்மோடு கூட இருப்பதில்லை. உடனே கேட்பாங்க, ஹலோ இந்த பாஸ்டர் பொய் சொல்றார் அப்படின்னு வாங்க. சங்கீதம் ஐம்பத்தி ஒன்றாவது சங்கீதம் அதனுடைய பத்தாவது வசனத்தை வாசிச்சா
தேவனே, சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும்,
நல்லா கேளுங்க, என்ன சொல்றாரு? தேவனே சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும்.
நிலைவரமான ஆவியை என் உள்ளத்திலே புதுப்பியும்.
அப்ப ஆவியானவர் நிலைவரமாய் இருக்க மாட்டார் என்கிறார். ஆனபடினால் ஆண்டவரே என்மேல் இறங்கி அந்த ஆவியை நிலைவரமாக எனக்கு உள்ளத்துல வையும் ஆண்டவரே என்று கேட்கிறார். தேவனுடைய ஆவி ஒருவனிடத்தில் இருந்தால் அவன் பாவம் செய்ய மாட்டான், அவனால் பாவம் செய்ய முடியாது. அல்லேலூயா.